தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவு தர மொழிந்திடுதல், சிந்திப்பார்க்கே கழிவளர உள்ளத்தில் ஆனந்த கனவு பல காட்டல், கண்ணீர் துளிவர உள் உருக்குதல், இவையனைத்தும் நீ அருளும் தொழில்களன்றோ, ஒளிவளரும் தமிழ்வாணி அடியனேற்கு இவை தந்து உதவுவாயே. இந்த அருமையான மகாகவி பாரதியாரோட வைர வரிகளைத்தான் இன்று நமது சித்தர் இலக்கிய மைய அறக்கட்டளையானது பேராசிரியர் அரங்க ராமலிங்கம் ஐயா அவர்கள் எழுதிய மெய்ப்பொருள் மரணமில்லா பெருவாழ்வு திருவள்ளுவர் இறைநெறி மற்றும் அருள்நிதி ஐயா திரு ஞானசம்பந்தன் ஐயா அவர்கள் எழுதிய சித்தர்கள் திருவடி யோகம் இந்த நூல் வெளியீட்டு விழா நிகழ்ச்சியில் வாழ்த்துரை வழங்க என்னை பணித்தமைக்காகவும் இந்த அரங்கத்தில் உள்ள அத்துணை பேர்களுக்காகவும் இந்த பாடலை சமர்ப்பணம் செய்து மேடையில் இருக்கும் ஆளுமைகள் அனைவருக்கும், என் எதிரே வீற்றிருக்கும் அனைத்து தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் பாரதி வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அருமையான நேரத்திற்காக முதலில் நான் நன்றி சொல்லிக் கொள்கிறேன். அருள்நிதி பேராசிரியர் ஞானசம்பந்தம் ஐயா அவர்களுக்கு ஒரு சிறப்பான நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சித்தர் இலக்கிய மைய அறக்கட்டளையை நிறுவி மிக அருமையாக மாதந்தோறும் சிறப்பான ஒரு உரைகளை வழங்கி அத்துணை பேரையும் ஒரு அருள் நிலைக்கு ஆட்படுத்தி கொண்டிருக்கும் அதன் நிறுவனர் ஐயா செல்வ சண்முகம் ஐயா அவர்களுக்கு முதற்கண் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா அவர் இதை நிறுவி இந்த அறக்கட்டளையை நடத்தி கொண்டு வரலை அப்படின்னா நம்மெல்லாம் இங்கே உட்கார்ந்துட்டு இப்படி ஒரு இனிமையான பெரியவர்களோட உரையை கேட்கும் வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்காது. இதை அவர்களுடன் இணைந்து நடத்தி வரும் ஐயா ஜெயராமன் ஐயா அவர்களுக்கும், தம்பி அருமையான பேராசிரியர் சதானந்தன் அவர்களுக்கும் மற்றும் இந்த இலக்கிய அறக்கட்டளை சார்பில் அனைத்து பெருமக்களுக்கும் அருமையான இந்த நூல் மதிப்புரை வழங்கிய ஐயா ஏகாம்பரம் ஐயா அவர்களுக்கும், பேராசிரியர் பாலாரவாயன் ஐயா அவர்களுக்கும், அன்பு கணபதி ஐயா மருத்துவர் அவர்களுக்கும், இந்த புத்தகத்தை எழுதியிருக்கும் ஐயா ஞானசம்பந்தன் ஐயா அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை உங்கள் சார்பில் நன்றியை தெரிவித்து, பேராசிரியர் ஞானசம்பந்தன் ஐயா எழுதிய சித்தர்களின் திருவடி யோகம் இந்த புத்தகம் எனக்கு மிக அருமையான புத்தகம். இதிலிருந்து சிலவற்றை சொல்லிவிட்டு அதை என்னுடைய வாழ்த்துரையாக ஏற்றுக்கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
எதனால் இந்த புத்தகம் எனக்கு பிடித்தது அப்படின்னா, முதல்ல இந்த புத்தகம் தான் எனக்கு கிடைத்தது, அது ஒன்று. ஐயா அவர்களுடைய புத்தகத்தை இனிமேல் தான் நான் படிக்க வேண்டும். ஏன்னா அவருடைய பல தொகுப்புகள் என்னுடைய நூலகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஷெல்ஃபு தான் புஸ்தகங்கள் அடுக்கி வச்சுருக்கேன், ஒரு 6 அடி உயரத்தில். அதில் பாதி புத்தகம் ஐயா தொகுத்து அளித்த புத்தகமாக தான் இருக்குது. ஏன்னா அரங்கராமலிங்கம் ஐயா அத்துணை அத்துணை வழங்கியிருக்காங்க. அவருடைய அந்த ஒரே ஒரு அந்த திருக்குறள் தொகுப்பு நூல், ஒரு நூலை பார்த்தா தெரியும், திருவள்ளுவரை பற்றி யாரெல்லாம் என்னவெல்லாம் அவங்க ஒரு லைன் எழுதியிருந்தா கூட அதை முதற்கொண்டு சிறப்பாக தொகுத்து அத்துணை நூல்கள் எழுதியிருக்கிறார்கள். அதுபோக 18 கீழ்கணக்குக்காக சிறப்பாக நூல்கள் தொகுத்து வழங்கி இருக்கிறார்கள். ரொம்ப எளிமையான உரை. 18 கீழ்கணக்குன்னு ஞாபகம் வருது. சிறுபாணாற்று படைக்கும் ஐங்குறு நூறுக்கும் சிறப்பாக ஒரு விளக்கம் அளித்த பேராசிரியர் முருகன் அவர்கள், திருமூலர் முருகன் அவர்கள் இங்கு வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு சிறப்பான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு அமர்ந்திருப்பவர்கள் அத்துணை பேரும் எனது நண்பர்கள். வழக்கறிஞர் ராஜன் ஐயா முதற்கொண்டு இங்கு இருக்கும் அத்தனை பேரும் கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்தவர்கள். இந்த புஸ்தகத்தில் உள்ள ஒரு சிறப்பான ஒரு பகுதியை நான் சொல்றேன்னு சொன்னேன் இல்லையா, அது எதுன்னு கேட்டா என்னுடைய கொள்ளு தாத்தாவை பற்றி அவர்கள் எழுதியது. பாரதியார் வழியில் சித்தர் நெறி எப்படியெல்லாம் இருக்கிறதுன்னு ஞானசம்பந்தன் ஐயா மிக அழகாக எழுதியிருக்கிறார்கள். நான் இப்போ ஒரு பாடல் நான் முதல்ல சமர்ப்பணம் செஞ்சேன் இல்லையா, தெளிவுறவே அறிந்திடுதல் தெளிவு தர மொழிந்திடுதல். இதை ஐயா அவர்கள் மிக சிறப்பாக கடைபிடிச்சிருக்காங்க. அதுக்கு தான் இந்த பாடலை நான் முதல்ல எடுத்துக்கொண்டேன். நாம என்ன சொல்ல வரோம், இந்த சித்தர் இலக்கிய மைய அறக்கட்டளையில் வருபவர்கள் அத்துணை பேருமே அருள் ஞானம் நிறைந்து வழிபவர்கள் அப்படின்னு அதை மனசுல வச்சுண்டு தான் ஐயா அவர்கள் இந்த புத்தகத்தை முதல்ல எழுதியிருக்காங்க. ஏன்னா அவர் முதல்ல தான் என்ன சொல்ல வரோங்கிறதை மிக தெளிவாக தெரிந்து கொண்டு தெளிவுறவே அறிந்திடுதல் தெளிவு தர மொழிந்திடுதல். பாரதியார் எப்படி ஒரு சித்தர் நெறியை பத்தி சொல்லியிருக்காருன்றத ரொம்ப சிறப்பா தெளிவு தர மொழிஞ்சிருக்கார். எனக்கு முன்னே சித்தர் பலர் இருந்தாரப்பா, யானும் ஒரு சித்தன் வந்தேன் இந்த நாட்டில் அப்படின்னு மகாகவி பாரதியார் என்ன பண்றார், தன்னையும் ஒரு சித்தராக அவரே அறிவிச்சுக்கிறார். He proclaimed himself as a Siddha. இது நமக்கெல்லாம் கூட ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா அவர் உலகாயதமா எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த பூமியில ஜீவித்திருந்தார், 39 ஆண்டுகள்ன்றது நமக்கெல்லாம் நன்றாக தெரியும். ஆனால் அந்த 39 ஆண்டுகளுக்கு உள்ளாகவே தான் பெற்ற ஞானத்தை எப்படியாவது இந்த மக்களுக்கு கடத்தி விட வேண்டும்ன்றதுல மகாகவி ரொம்ப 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 அருமையா எழுதியிருக்கிற பாடல்களை எல்லாம் மிகச்சிறப்பா பேராசிரியர் ஐயா தொகுத்து எழுதியிருக்கார். இதுல ஒரு குறிப்பா சுவாமி தேஜோமயானந்தாவோட ஒரு பாடலை சொல்றார். அது எனக்கு மனப்பாடமா தெரியாது, நான் பார்த்து சொல்றேன்.
இதுக்கு ஈக்குவலண்டா அவர் மற்ற சித்தர்களோட பாடலை எடுத்துன்னு வரார். இதுல முக்கியமா நான் பேராசிரியரை எதுக்காக பாராட்டணும்னா, அவர் தொகுத்து வழங்கின பாடல்கள் எல்லாமே எளிமையாக நம்ம மனசுக்கு நெருக்கமா. இப்ப சித்தர்கள் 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 நம்ம சொன்னா யார் அந்த சித்தர்கள், எப்படி அவர்களுக்கு சித்து கிடைத்தது, ஞானம் என்பது எப்படி எல்லாருக்கும் கிடைக்குது, ஏன் நமக்கெல்லாம் கிடைக்காதா? நமக்கும் கிடைக்கும். நாம எளிமையாக இங்க உட்கார்ந்து கொண்டே உங்களால் சித்தியை அடைய முடியும், அந்த இறைவனை அடைய முடியும்ன்றதை எடுத்துக்காட்டிய மகாகவியின் வரிகளை எல்லாம் இதுல மிகச்சிறப்பாக தொகுத்து கொடுத்திருக்கார் ஞானசம்பந்தன் ஐயா அவர்கள். ரொம்ப அருமையான ஒரு 4 பாட்டை மட்டும்தான் நான் சொல்ல போறேன். அதிக நேரம் எடுத்துக்கல, தம்பி நின்று பார்த்துக்கிட்டே இருக்காரு, எப்படா இவ முடிக்க போறா, மைக்க பிடிச்சா விடமாட்டாளோன்னு நினச்சிட்டு அப்படியெல்லாம் பயப்படாதீங்க. ஆனால் கண்டிப்பாக நான் சொல்லியே ஆக வேண்டிய நாலே நாலு பாடல்கள். முக்கியமாக தேஜோமயானந்தரோட பாடலை நான் சொல்லிடுறேன். கந்தக மதக்கரியை வசமா நடத்தலாம், கரடி வெம்புலி வாலையும் கட்டலாம், ஒரு சிங்கம் முதுகின் மேல் கொள்ளலாம். நமக்கு ஈஸியா புரியறது இல்லையா? ரொம்ப சிறப்பா நம்ம புலியோட வாலை கட்டிடலாமா, சிங்கத்தோட முதுகு மேலே ஏறிடலாமா, இதெல்லாம் எப்போ அப்படின்னு தேஜோமயானந்தா சொல்றாருன்னா, திறம் அறிந்து சத்து ஆகி என் சித்தமிசை குடிகொண்ட அறிவான தெய்வமே தேஜோமயானந்தமே அப்படின்னு தேஜோமயானந்தர் பாடுறார். இப்போ நம்மளால ஒரு சிங்கத்தின் மேலே ஏற முடியுமா? நினைச்சாலே ஒரு சிங்கம் இங்க இப்போ திடீர்னு அப்படி கூடி வந்துருச்சுன்னா நடுநடுங்கி போயிடுவோம். நம்ம புலியோட வாலை கட்டலாம்னு ரொம்ப ஈஸியா அவர் சொல்லிட்டு போயிட்டார். நாம எத்தனையோ சித்தர்கள் படிச்சிருக்கோம், ஜலம் மேலே நடக்கலாம் பார்த்துருக்கோம், படிச்சிருக்கோம். இதை நிறைய நம்ம எத்தனையோ புஸ்தகங்கள் படிச்சிருக்கோம். ஆனா நம்ம பார்த்துருக்கோமா, உணர்ந்திருக்கோமா அப்படின்னா உணரலை. அதை இந்த பாடல்கள் மூலமா உணரலாம் அப்படின்னு அவர் அழகா இந்த சித்தர் புத்தகத்திலே மிக அழகா, சித்தர்களின் திருவடி யோகம் அப்படின்ற புத்தகத்திலே மிக அழகாக ஐயா அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இதுக்கு மகாகவி என்ன சொல்றார் அப்படின்னு கேட்டோம்னா, உள்ளத்தை கட்டு உடலை கட்டலாம், நீ ஐம்பொறி ஆட்சி கொள் அப்படின்னு ரொம்ப எளிமையா மகாகவி தன்னுடைய சக்தி புதிய ஆத்திசூடியில ஐம்பொறி ஆட்சி கொள். உன்னோட பஞ்சபூதங்கள் என்னது? உன் உடம்புல இருக்கிற 5 நிலைகளான அந்த 5 ஸ்டேட்ஸ் ஆஃப் எலிமெண்ட்ஸ் உனக்குள்ள என்ன இருக்கு? அந்த ஐம்பொறிகள், இதை நீ அடக்கு, உள்ளத்தை கட்டு உடலை கட்டலாம், உடலை கட்டு உயிரை கட்டலாம்ங்கிறார். இதை விட எளிமையா நம்மளால எப்படி ஒரு சித்தர் வாக்கியத்தை சொல்ல முடியும்? இதை மகாகவி தெளிவா எடுத்து சொல்லியிருக்கார். அதை ஐயா அவர்கள் அழகாக நமக்கு எடுத்து சொல்றார். இன்னொன்னு சொல்றார், நம்ம சாதாரணமா நமக்கு நம்ம முன்னாடி கடவுள் வரார் இல்லையா? நம்ம வந்த உடனே நம்ம ஏதாவது வரம் கேளுன்னா நம்ம என்ன கேட்போம்? சரி, எனக்கு என் பேரன் வரைக்கும் எனக்கு சொத்தை கொடு, சுகத்தை கொடு, என் பேரன் கொள்ளு பேரன் வரைக்கும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும், வேணா ஒரு லைன் சேர்த்துப்போம், எனக்கும் கொடு எல்லாருக்கும் கொடு இப்படின்னு நம்ம சேர்த்துப்போம். ஆனால் நான் எப்படி சித்து அடைந்தேன்? உங்களுக்கு சப்போஸ் சுவாமி முன்னாடி வந்து நம்ம சாருக்கு வரார், வந்து உங்களுக்கு நான் அருள் தரேன், சித்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டா காதில் ஒரு மந்திரம் ஓதிட்டு போயிட்டார் நம்ம சாருக்கு. உடனே அவர் சித்து அடைஞ்சிட்டார். நமக்கெல்லாம் சொல்லி தருவாரா சாரு? எனக்கு சாமி வந்து எனக்கு வர அருளிச்சு, வேணா நீ ஜபம் பண்ணிக்கோ, நீ உட்கார்ந்து தியானம் பண்ணிக்கோ, நீ அடைஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு போயிடுவார். மகாகவி அப்படி பண்ணலை. குள்ளச்சாமி சித்தர் அவருக்கு வந்து என்ன பண்றார், நேர வரார், தர தர தரன்னு பாரதியாரை கையில இழுத்துன்னு போய் ஒரு குட்டி சுவரை காட்டுறார். அந்த இடத்துல ஒரு கிணறு இருக்கு, ஒரு குட்டி சுவர் இருக்கு. இதை காமிச்சிட்டு என்ன தெரியுமா சொல்றார் அவர்கிட்டக்க? குட்டி சுவரு மேல சூரியன் இருக்கு, கீழே கிணறு இருக்கு. கிணறுல தண்ணி எப்படி இருக்கும்? அசராம அப்படியே ஃபிளாட்டா இருக்கும் இல்லையா? அசங்கவே அசங்காது. கடல் அலை ஆற்று மாதிரி அசங்கவே அசங்காது. அந்த தண்ணியை காட்டுறார், கிணத்துல இருக்கிற தண்ணியை காட்டுறார், சூரியனை காட்டுறார். சூரியனோட பிம்பம் அந்த கிணத்துல விழருது. பக்கத்துல இருக்கிற குட்டி சுவரை காட்டுறார். புரியுதா அப்படிங்கிறார். பாரதியார் பெருசா மண்டை ஆட்டிட்டார், புரியுது புரியுது அப்படின்ட்டு. குள்ளச்சாமி சித்தர் அங்க விட்டு போயிடுறார். இதுல என்ன புரிஞ்சுது நமக்கு? ஏதாவது புரிஞ்சுதா? கிணறு தெரிஞ்சுது, கிணத்துல சூரியன் தெரிஞ்சுது, ஒரு குட்டி சுவரு தெரிஞ்சுது, அவ்வளவுதான். நமக்கு என்ன புரிஞ்சுது? ஆனா பாரதியார் என்ன தெரியுமா செஞ்சார்? யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம், இதுதான் நம்ம சித்தர்களின் வாக்கு. இதை உடனே தான் எடுத்து அதை சொல்லுகிறார் நமக்கு. குள்ளச்சாமி சித்தர் என்ன சொன்னார் எனக்கு தெரியுமா? வாசியை நீ கும்பகத்தால் வலிய கட்டி மண் போலே சுவர் போலே வாழ்தல் வேண்டும். தேசூரு பரிதியை நீ கிணற்றில் காண்பாய், அதுபோலே உன்னுள்ளே அகத்துள்ளே சிவனை காண்பாய். அதாவது மேலே இருக்கிற சூரியன் கிணத்திலே தெரியுது, சலனமில்லாத கிணத்துல தான் தெரியுது, சலனமில்லாத அந்த தண்ணியில தான் தெரியுது. அப்போ உன் மனதை நீ கட்டினால், சலனம் இல்லாமல் உன் மனது இருந்தால் உன்னுள்ளே நீ சிவனை காண்பாய் அப்படின்னு குள்ளச்சாமி சித்தர் எனக்கு சொன்னார்னு பாரதியார் மிகச்சிறப்பாக அந்த பாடலை நமக்கு அறிவுறுத்துவதற்காக எழுதி வச்சுட்டு போனார். அதை சிறப்பாக ஐயா அவர்கள் இந்த சித்தர்களின் திருவடி யோகம் இந்த புஸ்தகத்திலே மிக அருமையாக எழுதியிருக்கார். அதாவது தன்னுடைய சுயசரிதையில பாரதியார் ஒரு மிக அருமையான ஒரு பாடல் எழுதுறார். அறிவிலே தெளிவு, நெஞ்சிலே உறுதி, அகத்திலே அன்பினோர் வெள்ளம், பொறிகளின் மீது தனியரசானை பொழுதலாம் எனது பேரருளின் நெறியிலே நாட்டம், கரும யோகத்தில் நிலைத்திடல் என்றிவை அருளாய் குறிகுணம் ஏதும் இலாதாய் அனைத்தாய் குலவிடு தனிப்பரம் பொருளே. இந்த ரெண்டு பாடல்களை மட்டும் நீங்கள் குறித்து கொண்டால் கண்டிப்பாக இறைவன் உங்கள் மனத்துள்ளே வருவார். அறிவிலே தெளிவு, நெஞ்சிலே உறுதி, அகத்திலே அன்பினோர் வெள்ளம், பொறிகளின் மீது தனி அரசாணை. திரும்பவும் ஐம்பொறி ஆட்சிகொள் வந்துருச்சா? பொறிகளின் மீது தனி அரசாணை, பொழுதெல்லாம் நினது பேரருளின் நெறியிலே நாட்டம். இறை சிந்தனை என்பது நமக்குள்ளே இருந்து கொண்டே இருக்கணும். உங்களுக்கு தெரிஞ்ச எந்த ஸ்லோகம் தெரியுமா? இல்லை ஓம் முருகா சொல்ல தெரியுமா? இல்லை ஓம் சரவணபவா சொல்ல தெரியுமா? நமசிவாய சொல்ல தெரியுமா? என்ன உங்கள் மனதில் நினைக்கிறீர்களோ அதை உங்கள் மனதில் மனனமாக நீங்கள் நடக்கும் போதும் நிற்கும் போதும் படுக்கும் போதும் அந்த இறையை தியானம் செய்து கொண்டே இருந்தால் உங்களாலும் இறைநிலையை அடைய முடியும் என்பதை மகாகவி தன்னுடைய வரிகளில் எழுதியதை எல்லாம் மிக அழகாக இந்த சித்தர்களின் திருவடி யோகம் புத்தகத்தில் பேராசிரியர் ஐயா எழுதியிருக்கிறார். அபிராமி அந்தாதியில அபிராமி பட்டர் அழகாக எழுதுவார். நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதுன்னை என்றும் வணங்குவதுன் மலர்த்தாள் எழுதா மறையில் ஒன்றும் அரும் பொருளே அருளே உமையே இமயத்து அன்றும் பிறந்தவளே அழியா முத்தி ஆனந்தமேன்னு. இதைத்தான் நாம் நிற்கும் போதும் நடக்கும் போதும் உறங்கும் போதும் இறை சிந்தனையுடன் நாம் இருந்து கொண்டிருந்தால் இறை நம்மை தவறான செயல்கள் செய்ய விடாமல் தடுக்கும், நம் உள்ளத்தை தூய்மையாக வைத்திருக்கும். பயமில்லாத ஒரு வேத வாழ்வை, பயமனும் பேய்தனை அடித்தோம், பொய்மை பாம்பை பிளந்துயிரை குடித்தோம், வியனுலகனைத்தையும் அமுதன நுகரும் வேத வாழ்வினை கடைபிடித்தோம் என்ற மகாகவி வரிகள் நம்மை எல்லாம் கண்டிப்பாக சித்தர் நெறியில் இட்டுச் செல்லும். நாமும் எல்லோரும் சித்தர் வழியில் வாழ்ந்து அந்த பரசிவ வெள்ளத்தில் மூழ்குவோமாக. அதற்கு எல்லோரும் இந்த புத்தகத்தை வாங்கி படித்து பேரானந்தம் அடைய வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்பை வழங்கிய அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க அம்மா. அதாவது இந்த நூல் குறித்து மட்டும் ஒரு மணி நேரம் பேசணுன்னாலும் தாராளமாக நல்லா பேசுவாங்க. ஆனால் காலத்தினுடைய அருமை பாடுகிறது. தாயுமானவருடைய பாடல் அந்த ஜெயஜோ மயானந்தம் என்று சொல்லி அவர் பாடிய பாடல்களை எல்லாம் எடுத்து காண்பித்து மிக சிறப்பாக சொன்னார்கள். நாட்டிலே பல பேர் உண்டு சித்தர்கள், யானும் வந்தேன் ஒரு சித்தன் என்று சொல்லி பாரதி தன்னை பாரதி 66 என்று சொல்லக்கூடிய அந்த இதுவில் குள்ளச்சாமி சித்தரை பற்றி பேசுகின்ற பொழுது பதிவு செய்வதை எல்லாம் ரொம்ப சிறப்பாக சொன்னாங்க. அடுத்ததாக நம்ம ஜெயராமன் ஐயா ரத்தின சுருக்கமாக அவர் வாழ்த்துறை வழங்குவாங்க. அவர்களை தொடர்ந்து ஞானசம்பந்தன் ஐயா ஏற்புரை, அதுக்கடுத்து நம்முடைய பேராசிரியர் ஐயா அரங்கராமன் ஐயா ஏற்புரை.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
நூலாசிரியரை பற்றி ரொம்ப சிறப்பாக பாலவராயன் பேசின பிறகு மெய்ப்பொருளுக்கு ஒருத்தர் விளக்கம் கொடுக்க வேண்டியதில்லை, அந்த அளவுக்கு அழகாக பேசிட்டாங்க. இப்போ நம்ம பேர் வந்து ஞான சம்பந்தத்துக்கு பாரதியார் பேத்தி பேசின அளவுக்கு யாரும் பேச முடியாது. அதனால் சித்த நெறியை பற்றி அழகாக பேசிட்டாங்க. ஒரே ஒன்று விடுபட்டு போச்சு, அது மாத்திரம் நான் சொல்லிவிட்டு அது நிறைவு பண்ணிடுறேன். முதல்ல சித்தர் இலக்கிய மைய கிளினிக்கில் ஐயா வந்து பாலவராயரை அறிமுகப்படுத்தி அன்றைக்கி தான் தொடங்கினாங்க சைவ சித்தாந்தத்தை. அதை நான் சைவ சித்தாந்தம் படிக்கிறப்ப கண்ணு புரியல, ஒன்றுமே புரியலைங்க, என்னங்க அப்படின்னு சொல்லி தடுமாறி அவர்கிட்ட கேட்டப்ப இது சாமானியமாக புரியாது, இது சைவ சித்தாந்தம், இப்போ தானே முதல் கிளாஸில் எப்படி புரியும்னு கேட்டார். அந்த இது பண்ணி திருப்பி ஒரு 10 ஆண்டுகள் கழித்து ஒரு சைவ சித்தாந்த புக்கை போட்டு அவர் கையிலே கொடுக்க வேண்டிய ஒரு பாக்கியம் கிடைச்சிது எனக்கு. அதே மாதிரி ஐயா வந்து என்ன விடுபட்டுச்சுன்னா, இப்போ ஒரு சின்ன செய்தி தான், நம்மளுடைய வேதாத்திரியத்தை படிச்சிட்டிங்கன்னா அரங்கராமலிங்கம் மெய்ப்பொருளும் புரியும், நம்முடைய பாலவராயனுடைய சைவ சித்தா இறை தத்துவமும் புரியும். அடுத்தது வந்து இதுதான் அவருடைய மூலப்பொருள். அந்த மூலப்பொருளை அவர் பிடிச்சதுனால தான் வேதாத்திரியத்திட்ட ஒரு 20 ஆண்டு காலம் அதை பயிற்சி எடுத்ததுனால தான் எந்த நூலையும் அவர் வெளியிடுறதுக்கு ஒரு தயங்காமல் வந்தார். நான் வந்து முதல்ல ஒரு வார்த்தை பாலவராயன் அரங்கராமனை பற்றி சொன்னார். இவர் எந்த ரூபத்தில் பார்க்குறதுன்னு கேட்டார். அது அடிக்கடி எனக்கு இந்த சந்தேகம் அடிக்கடி வரும், இவர் சித்தரா பக்தரா என்ன ஆன்மீகவாதியா இப்படி சொல்லுவார். ஆனால் உள்ளுக்குள்ள உள்ள அர்த்தம் இருக்குது அவர்கிட்ட, மெய்ப்பொருளுங்கிற உள்ளுணர்வு வந்து அவர்கிட்ட இருக்குங்கிறது இப்போ புத்தகமாக இன்றைக்கி திறந்து காமிச்சிட்டாரு. அது பாலவராயன் சர்டிஃபிகேட் பண்ணிட்டார். ஐயா நீங்கள் உங்கள் உண்மையை சொல்லுங்கன்னு. அதுக்கு பல விதத்துக்கு அவர் ஏகாமரம் ஏகாமரம் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பார் என்னை சந்திக்கிறப்பெல்லாம். நான் ஒரு சித்தரை போய் பார்த்தேன் பாரு, அந்த ரகசியமும் இன்றைக்கி வெளியே வந்துடுச்சு. அதனால் என்னென்னா நான் என்ன பேசணும்னு நினச்சேன்னா, இந்த எங்களுடைய செயலாளர் என்ன பண்ணுவாருன்னா, நூற்றுக்கணக்கான பேர் கூடுவான் எங்களுடைய ரங்கராஜபுரம் அறக்கட்டளையும் சித்தர் இலக்கியமும் சேர்ந்து விழா நடத்துகிறப்ப ஒரு மயக்கமாயிடுவார். நம்ம கூட்டுற கூட்டம்லாம் 100 பேர் 50 பேரோட அது சேர்க்க முடியல, எப்படி 100 பேர் வர்றாங்கன்னு. இல்லையா, இந்த ஞான சம்பந்தம் மாதிரி ஆளுங்களை வந்து காப்பாளரை போடுங்க, நீங்கள் அன்னைக்கே ஒன்றுமே கூட வேண்டாம், அன்னைக்கே கூட்டம் கூடிடுவாங்கன்னு. அதுதான் அந்த வேதாத்திரியத்துக்குள்ள சிறப்பு. அதே மாதிரி நாகநாதன் அப்படி தான் ஒரு தடவை மணிலர் வேட்பு நாள் கொண்டாடினார். இங்கே இடமே கிடைக்கல, 100 150 பேர் ஒன்றும் முடியலை, நிற்க முடியல. அது மாதிரி இந்த காப்பாளர்கள் வேலையை வந்து இன்றைக்கி தொடங்குறதுக்கு தான் இந்த நான் வந்து இன்றைக்கி பேசுகிறேன்னு ஒழிய இந்த பொருள் விளக்கத்துக்கெல்லாம் இந்த அறிஞர்கள் பேசிட்டாங்க. இந்த காப்பாளருடைய கடமை வந்து என்னென்னா, இந்த மாதிரி இந்த விழா தொடர்ந்து வருஷம் பூரா நடக்கணும், இப்படி தான் நடக்கணும். அது இருமை நம்ம அரங்கராமலிங்கம் பார்ப்பார், இவர் ஜீரு பார்ப்பாருன்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா அவங்களுக்கு பணிகள் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் களப்பணியாளர்கள் வந்து இப்போ யாருன்னா காப்பாளர் தான். இந்த 10 பேரும் எப்படி ஞான சம்பந்தம் இன்றைக்கி விழாவை சிறப்படிச்சாரோ அது மாதிரி ஒவ்வொரு மாதமும் போட்டி போட்டுக்கிட்டு இந்த சித்தர் இலக்கிய மையம் வந்து 10 பேர் 20 பேர் கலந்துரையாடல் மாதிரி தான் நடந்துகிட்டு இருந்தது. அதை வந்து இந்த வருஷத்துலேருந்து ஒரு மாற்றி அமைக்கணுங்கிற ஒரு திட்டத்தை வகுத்தோம். முதல் கூட்டமே வெற்றியாக அமைஞ்சது. இந்த வெற்றியை வந்து நம்ம ஞான சம்பந்தத்துக்கு சமர்ப்பிக்கிறோம். இதே மாதிரி தொடர்ந்து, ஏன்னா நம்மள்கிட்ட வேதாத்திரியத்தில் ஐயா ஒரு உறுதிமொழி கொடுத்தாரு, நீ ஒவ்வொரு மாதமும் வேதாத்திரியத்தில் உள்ள பெரிய பேச்சாளர்கள்லாம் இருக்காங்க உங்கள்கிட்ட, அவங்கள அறிமுகப்படுத்துங்க அப்படின்னாரு. அந்த வழியில் நம்ம தொடர்ந்து இப்போ சௌமித்திர மாதிரி ஆளுங்கள்லாம் பெரிய சித்தரும் நெறியும் தெரியும், அவருக்கு வேதாத்திரியம் தெரியும். அந்த மாதிரி ஆளுங்களை அடையாளம் முடித்து நம்ம கொண்டு வந்து சேர்த்தோம்னா இந்த அரங்கு நிறையிற அளவுக்கு நம்ம விழா நடத்தலாம்ங்கிற ஒரு இதை செய்தியை சொல்லி களப்பணியாளர் ஒவ்வொருத்தையும் பாராட்ட வேண்டிய நேரம் வந்தாச்சு. அவங்களுடைய அணிந்துரை எப்போ முடிக்கிறாருன்னு தெரில. முதல்ல வந்திருக்காங்க. 10 காப்பாளர்கள் தான் இவங்க சித்தர் இலக்கிய மையத்துடைய காப்பாளர்கள். அதை வந்து நம்முடைய இவர் அழகாக சொன்னார். யார்? பதிவாளர் தான் படித்து காமிச்சார். படித்து காமிச்சு இந்த காப்பாளர் தான் ஏன் அந்த சித்தர் இலக்கிய மையத்தை நடத்த போகிறாங்கன்னு மறைமுகமாக அவர் கூட்டிகிட்டு போனார். அது முதல் வெற்றியாக இருந்துச்சு. அவங்க ஒவ்வொருத்தரும் வந்து அவங்களுடைய ஒரு பொன்னாடை வைத்து அவங்கள கௌரவப்படுத்துமாறு செயலாளர் கேப்பிச்சு அப்புறமே அணிந்துரையை முடிக்கலாம். வாழ்க வளமுடன்.
அதாவது சித்தர் இலக்கிய மைய அறக்கட்டளையை வந்து சீரும் சிறப்புமாக ஐயா 22 ஆண்டுகளுக்கு முன்னதாக தொடங்கினார். அது சித்தர் இலக்கிய முதல்ல சித்தர் ஆய்வு மையம்னு வச்சுருந்தாங்க. அப்புறம் சித்தர் இலக்கிய மையம்னு மாற்றி எங்களிடம் அதை ஒப்படைச்சாங்க ஒரு 9 ஆண்டுகளுக்கு முன்னதாக. இப்போ அது 2018ஆம் ஆண்டு சித்தர் இலக்கிய மைய அறக்கட்டளையாக முறையாக அதை பதிவு செய்து சித்தர் இலக்கிய மைய அறக்கட்டளையாக நாங்கள் அதை தொடர்ச்சியாக நடத்திட்டு வரோம். இதை தொய்வின்றி நடத்தணும், நல்ல சிறப்பாக நிதிச்சுமை இல்லாமல் நடத்தணும், எல்லாரையும் அரவணைத்து எல்லாரையும் வரவேற்று நம்ம நடத்தணும் அப்படின்றது தான் ஆசை, எண்ணம். சித்தருடைய கருத்துக்கள் எல்லா இடங்களுக்கும் பரவலாக போய் சேரணும். அது பள்ளிக்கூட மாணவர்களிருந்து கல்லூரி மாணவர்களிருந்து எல்லா வீட்டுக்கும் போய் சேரணும், சித்தர் இலக்கியம் சேரணும், அந்த மெய்ப்பொருளை அவர்கள் கண்டுணரணும், எல்லோரும் நல்ல ஒரு சித்தி நிலை அடையணும் அப்படின்றது தான் எண்ணம். அந்த நோக்கத்தை அடிப்படையாக வைத்து கொண்டு தான் இப்போ இங்கே வந்து காப்பாளர்கள் அப்படின்னு சொல்லி நாங்கள் அழைத்தோம். எங்களுடைய அழைப்புக்கு மதிப்பளித்து தங்களையும் அதில் காப்பாளர்களாக இணைத்து கொண்டிருக்கக்கூடிய பெரியவர்கள் அவர்களை நாங்கள் அழைக்கின்றோம். இதில் சில பேர் இங்கே இப்பொழுது வரல, ஆனாலும் வந்திருக்கிறவங்களுக்கு மரியாதை செய்ய வேண்டும் என்கின்ற தருணத்திலே இதை முடிச்சுட்டு ஐயாவுடைய 2 பேருடைய ஏற்புரை நடக்கும். சித்தர் இலக்கிய மைய அறக்கட்டளையில் தங்களை காப்பாளர்களாக இணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு இப்பொழுது சிறப்பு செய்யக்கூடிய தருணம்.
எங்கள் கல்லூரி பேராசிரியரும் தமிழ் இலக்கியத்துறை தமிழ்துறையினுடைய சுழற்சி இரண்டுனுடைய தலைவராக இருக்கக்கூடிய அன்புக்குரிய பேராசிரியர் காரா லதா அம்மையார் அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம். அவர்களுக்கு இங்கே பாரதி பேத்தி வந்து பாரதியாருடைய தங்கை வழி பேத்தி அவங்க சிறப்பு செய்வாங்க. வாங்கம்மா. அடுத்ததாக எங்கள் கல்லூரி பேராசிரியர் அப்படின்னு சொன்னால் அது சரி வராது, ஐயாவுடைய ரொம்ப நெருக்கமான மாணவர் அப்படி சொன்னால் தான் எல்லாருக்கும் தெரியும். ஐயா நாள்தோறும் தொலைபேசியில் பேசும்பொழுதெல்லாம் இவருடைய ஒருத்தருடைய பெயர் உச்சரித்து கொண்டே இருப்பார். அவர் எங்கள் ராமராஜ் ஐயா வாங்க. அவர் சித்திரலிக்க மைய அறக்கட்டளையினுடைய காப்பாளராக தன்னை இணைத்து கொண்டு தொண்டாற்ற உள்ளார். அவருக்கு அவருடைய குருநாதரே சிறப்பு செய்வார். அடுத்து இன்றைய விழா நாயகராக இருக்கக்கூடிய ஞானசம்பந்தன் ஐயா அவர்களுக்கு காப்பாளர் என்கின்ற அடிப்படையிலே அவருக்கு ஐயா பேராசிரியர் மருத்துவர் அன்பு கணபதி ஐயா அவர்கள் சிறப்பு செய்வார்கள். அடுத்ததாக தொண்டு செய்வது அப்படின்னு சொன்னால் எப்பொழுதுமே நாகராஜன் ஐயா, நாகராஜன் ஐயா வாங்க, எப்பொழுதுமே முன்னாடி வந்து நிற்பார். இப்போ கூடுதலாக இந்த பணியையும் சேர்த்து செய்வார் அப்படின்ற அடிப்படையில் இப்பொழுது கூட எல்லாரும் உணவு பண்ணணும், அதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணுறதுக்காக தான் ஐயா இவ்வளோ நேரம் போயிட்டு இருந்தாங்க. ஐயா வாங்க ஐயா. மருத்துவர் செல்வசண்முகம் ஐயா அவர்கள் அவருக்கு சிறப்பு செய்வார்கள். அடுத்ததாக ஞால ரவிச்சந்திரன் ஐயா. மனைவி நல வேட்பு விழா அப்படின்னு சொன்னால் நன்றி ஐயா. அடுத்ததாக ஏழுமலை ஐயா அவர்கள். பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி ஐயா அவர்கள் அவருடைய கட்டுரையை படிச்சுட்டு இப்போ தொடர்ச்சியாக நாள்தோறும் எழுதிட்டு வராரு. எழுதுறதுக்கு முன்னாடி இவருடைய கட்டுரையை படித்து பார்த்துட்டு ரொம்ப சிறப்பாக எழுதுகிறாங்க. அப்போல்லாம் வாரத்துக்கு ஒரு முறை எழுதிட்டு இருந்தாங்க. ரொம்ப சிறப்பாக எழுதுகிறாங்க, இவர் ஏன் நீங்கள் தொடர்ச்சியாக எழுத சொல்லலை அப்படின்னு அவர் சொல்லி அப்புறம் அவர் தொடர்ச்சியாக எழுத வச்சு இப்போது நாள்தோறும் அதை பத்திரிகையில் வருது அப்படின்னு சொன்னால் அவருடைய ஆழ்ந்த புலமை மிக பெரிய அளவில் இருக்கிறது. அவருடைய யோகத்தில் இருக்கக்கூடிய தன்மையும் அவருடைய வயது பார்த்திங்கன்னா அவருடைய வயதுக்கும் உருவத்துக்கும் சம்பந்தமே இருக்காது. அந்த மாதிரி அவருடைய யோக நிலையில் மிக சிறந்த அளவில் இருக்கார். அவர் தங்களை காப்பாளராக இணைத்துக் கொண்டு சித்திரலிக்க மையத்திற்கு கொண்டாட்ட வருகை புரிந்திருக்கிறார். ஐயா வாங்க ஐயா. ஐயா அவர்களுக்கு ஞானசுந்தரம் ஐயா அவர்கள் சிறப்பு செய்வார். வாங்க ஐயா. நதிரா அம்மா வந்திருக்காங்களா? நதிரா அம்மா, அம்மா வாங்கம்மா வாங்கம்மா வாங்கம்மா. அம்மா தொடர்ச்சியாக சித்திரலிக்க மைய அறக்கட்டளைக்கு வருகை புரிவாங்க. அவர்கள் இப்பொழுது காப்பாளராக இருந்து கொண்டு அவர்கள் சேவை செய்ய வந்திருக்காங்க. வாங்கம்மா. லதா அம்மையார் வந்து அவங்களுக்கு சிறப்பு செய்வாங்க. வாங்கம்மா. மனைவி நல வேட்புழாக எப்படி நீங்கள் எல்லா வேலையும் செய்கிறீங்களோ இனிமேல் அது மாதிரி வந்துடணும்மா நீங்கள்.
வாழ்க வளமுடன். நாகநாதன் ஐயா வந்திருக்காங்களா? நாகநாதன் ஐயா, நாகநாதன் ஐயா எப்பொழுதுமே உணவு, மனைவி நல வேட்புழா உணவுன்னா அவர் தான் அது நன்கொடையாக கொடுப்பாங்க. அவர் ஐயா வந்து காப்பாளராக இணைந்து கொண்டு தொண்டாற்ற வந்திருக்கிறார். ஐயா வாங்க. இதுபோல உங்களுடைய தொண்டை நாங்கள் ஆர்வத்தோடு எதிர்பார்க்கின்றோம். ஊர் கூடி தேர் இழுப்போம் என்பதாக சொல்லி நன்றி ஐயா. விழாவினுடைய நிறைவு தருணம் வந்துவிட்டது. இப்பொழுது ஞானசம்பந்தன் ஐயா அவர்கள் தங்களுடைய ஏற்புரையை ரத்தின சுருக்கமாக வழங்குவார். அது கடைசியாக நம்ம ஐயாவுக்கு சிறப்பு செய்ய இருக்கிறோம். அப்போது எல்லாருமே சிறப்பு செய்யலாம் தாராளமாக. ஐயாவுடைய ஏற்புக்கு பிறகு ஐயாவுக்கு சிறப்பு செய்ய இருக்கிறோம்.